Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி பீட்ரூட் எறா போட்டு நம்ம தொக்கு செய்ய போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள்: பீட்ரூட் எறா நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிறிதளவு கொத்தமல்லி. ஒரு கடை வச்சுக்கோங்க. அதில் நல்லா கடை சூடான உடனே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் வந்து நல்லா மெலிசாக சாப் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதிலே ஒரு 2 பச்சை மிளகாய் நல்லா கீரி போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணட்டும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆன உடனே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவோம். நல்லா ஃப்ரை ஆன உடனே நம்ம ஒரு தக்காளி வந்து நல்லா மெலிசாக சாப் பண்ணி அது இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா தக்காளியும் நல்லா மசிச்சுக்கோங்க அந்த வெங்காயத்திலேயே. இந்த மாதிரி நல்லா குக் ஆன உடனே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின உடனே நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற எறா வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த எறாவும் அந்த மசாலாவில் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம பீட்ரூட் வந்து மெலிசாக சாப் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பீட்ரூட்டை சேர்த்துக்கோங்க மெலிசாக சாப் பண்ணி. நான் ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எவ்வளோ வேணாலும் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பீட்ரூட்டை யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அந்த எறா மசாலாவோட அந்த பீட்ரூட்டை நல்லா சேர்ந்து வரட்டும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா குக் ஆகட்டும். நல்லா ட்ரை ஆன பிறகு நம்ம இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு 1/4 கிளாஸ் தண்ணியை விடுங்க பீட்ரூட் வேகிறதுக்கு. அவ்வளோதான். நம்ம நல்லா இதை பீட்ரூட் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இதிலே நம்ம கொத்தமல்லி தலையை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம் வாசனைக்கு. சுவையான டேஸ்டியான பீட்ரூட் எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரச சாதத்துக்கு ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எறா ரொம்ப சுவையானது. ஸோ நம்ம அந்த எறா வந்து இந்த பீட்ரூட்டில் போட்டு ட்ரை பண்ணி, உங்களுக்கு வேணும்னா கொத்துக்கறி கூட நீங்கள் போட்டுக்கலாம், மட்டன் கூட நீங்கள் போட்டு செய்யலாம். எறா போட்டால் இன்னும் நல்ல சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போது சூப்பராக பீட்ரூட் எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம சர்வ் பண்ண போகிறோம். இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Banu's Grand Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you.